எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு வந்து பாய் தான் பிறக்கும். அப்புறம் கேர்ள்ன்னு சொன்ன உடனே எனக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் திங் எனக்கு என்ன ஆச்சுன்னா, நான் இப்ப கோ த்ரூ பண்ண எல்லாமே என் பிள்ளையும் கோ த்ரூ பண்ணணுமே இப்ப அப்படின்ற மாரி எனக்கு ஒரு இது ஹிட் ஆச்சு. எல்லாருமே வந்துட்டு டென் கேஜிஸ் அதிகமாவாங்க. நான் டென் கேஜிஸ் அ கம்மியாயிட்டேன்.
ஏன் எதனால?
கிட்டத்தட்ட வந்துட்டு பதினெட்டு, பத்து, இருபது வாட்டி வந்துட்டு அ சுத்தமா இன்டேக் இருக்காது. ஒரு அ அரை கிளாஸ் தண்ணி குடிச்சேன்னா, அது அப்படியே வந்துரும் வாமிட்டா.
வீட்ல இருந்தத விட ஹாஸ்பிட்டல்ல இருந்தது தான் அதிகம். நான் இவங்ககிட்டயே சொன்னேன், இப்படி ஆகும்னா நம்ம கொஞ்சம் டிலேயாவது பண்ணியிருந்திருக்கலாம் குழந்தை பெத்துக்கிறதுக்கு. அப் அப்படிலாம் யோசிக்க தோணிருச்சு.
அஃப்ராவ பொறுத்தவரைக்கும் அப்படிதான். அஃப்ரானா ஹேப்பினஸ். அ க அதான் காட் கிட்ட இருந்து ஸ்ட்ரெய்ட்டா வந்த கிஃப்ட் எங்களுக்கு.
ரெண்டாவது பாப்பா வந்து நாங்க எது பிளானே பண்ணாதது.
ஹாஸ்பிட்டல்லயுமே வந்துட்டு ஹார்ட் பீட் வந்துச்சு தெரிஞ்ச உடனே, எனக்கு வந்துட்டு நான் இந்த பிள்ளைய பெத்தே ஆவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவா இருப்பாங்க.
ஆனா அதுக்கப்புறம் இவங்கள நினைச்சு தான் நான் கஷ்டப்பட்டேன். ஆனா அதே மாதிரி தான் ரெண்டாவது பாப்பாக்கும் ஆச்சு. இவளுக்கு எயிட்டீன் டைம்ஸ்னா அவளுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டைம்ஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். டாக்டர்கிட்ட கேட்கும்போது யாராவது ஒருத்தருக்கு ப்ரெக்னென்சில வரும், அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே இவங்களுக்கு வந்துருச்சு.
ஆயிரத்துல ஒருத்தர் அந்த மாரி இருக்கு.
<laughs>
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
ஸோ அடுத்த படி அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைங்க. That is like உங்களுக்கு ஒரு அடுத்த ஃபேஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஆ அஃப்கோர்ஸ் இதுவுமே வந்து எப்பவுமே மென்ன வந்து ஒதுக்கிருவாங்க இந்த விஷயத்துல. ஏன்னா வந்து விமென் அந்த பாப்பா அப்படின்ட்டு. ஸோ அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு இன்னொரு ஆடட் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ ரெண்டு பெண் குழந்தைகள். ஆ ரெண்டு பேருமே அந்த கையில வாங்குற தருணம் அப்படின்லாம் இருக்கும்ல. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மெமரியா இருக்கும். அது வார்த்தைகளால சொல்ல முடியாது. பட் ஆனா அன் அன்னைக்கு இருந்த எமோஷன்ஸ் பத்தி ரெண்டு பேரையும் அந்த கயிற வாங்குற அந்த மொமெண்ட்ஸ்லாம் கண்டிப்பா.
அஃப்ரா வந்து பிறந்தப்ப வந்துட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு வந்து பாய் தான் பிறக்கும். இந்த இதெல்லாம் வச்சு சொல்லுவாங்கல்ல, வயித்தோட இது, ஃபேஸு எல்லாத்தையும் சொல்லுவாங்கல்ல.
ஆமா. ஃபேஸு, வயித்த வச்சு. ஆமா, ஆமா.
எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா மைண்ட்ல ஓகே பாய் தான் போல. எல்லாருமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டே இருந்தாங்க. எனக்கு பாய் தான் போல சொல்லிட்டு. அப்புறம் கேர்ள்ன்னு சொன்ன உடனே எனக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் திங் எனக்கு என்ன ஆச்சுன்னா, நான் இப்ப கோ த்ரூ பண்ண எல்லாமே என் பிள்ளையும் கோ த்ரூ பண்ணணுமே இப்ப அப்படின்ற மாரி எனக்கு ஒரு இது ஹிட் ஆச்சு. ஸோ லைக் என்னன்னா, நம்ம ஹிட் நம்ம வந்துட்டு என்ன வேணா நம்ம ஃபேஸ் பண்ணிடலாம்.
ம்.
இப்ப எங்க அம்மா என்ன நினைப்பாங்கன்னா, நான் என்ன வேணா ஃபேஸ் பண்ணிடுவேன். பட் என் பசங்க வந்து எதுவுமே ஃபேஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வந்து எல்லாமே நல்லது மட்டும் நடக்கணுன்ற மாரி. பட் ஒரு ரியாலிட்டின்னு ஒண்ணு இருக்குதுல்ல. ஒரு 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 கேர்லா பிறந்தா என்னென்னலாம் நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து கோ த்ரூ பண்ணுவோம். ஃபிசிக்கலா நம்மளுக்கு வந்து என்னென்ன சேஞ்சஸ் நடக்கும். மென்டலி எவ்ளோ இது டிப்ரஷன்ஸ் வரும். எல்லாமே என் புள்ளையும் நம்ம வந்துட்டு அவளுமே வந்து ஃபேஸ் பண்ற மாரி ஆயிருமேன்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் எனக்கு ஹிட் ஆச்சு.
புரியுது, புரியுது.
எனக்கு அது வந்துட்டு ரொம்பவே இதுவா அனஸ்தீசியால இருக்கேன் நானு. எனக்கு சி செக்ஷன் தான். ஸோ அனஸ்தீசியா எனக்கு அதுலயுமே வந்துட்டு எனக்கு வந்து இந்த புள்ளையும் வந்துட்டு கஷ்டப்படணுமே அப்படின்ற மாரி. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாச்சு. அந்த பிரெக்னன்சி டைம்ல வந்துட்டு மென்டலி இல்ல, பட் பிசிக்கலா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன் நானு. ஸோ என்னன்னா, எல்லாருமே வந்துட்டு டென் கேஜிஸ் அதிகமாவாங்க. நான் டென் கேஜிஸ் அ கம்மியாயிட்டேன். நான் இருந்த வெயிட்லேருந்து டென் கேஜிஸ் கம்மியாயிட்டேன்.
ஏன் எதனால?
கிட்டத்தட்ட வந்துட்டு பதினெட்டு, பத்து, இருபது வாட்டி வந்துட்டு அ இதுல போயிட்டு ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகி ட்ரிப்ஸ் ஏத்தணும். ஸோ எனக்கு லோ பிபி ஆயிரும். ஒரு எதுவுமே இன்டேக்கே இருக்காது. சுத்தமா இன்டேக் இருக்காது. ஒரு அ அரை கிளாஸ் தண்ணி குடிச்சேன்னா, அது அப்படியே வந்துரும் வாமிட்டா.
வீட்ல இருந்தத விட ஹாஸ்பிட்டல்ல இருந்தது தான் அதிகம்.
ஸோ எனக்கு ரொம்பவே இருக்கும்.
கிட்டத்தட்ட பெரிய பொண்ணுக்கு வந்து அ ஒரு எயிட்டீன் டைம்ஸ் இருக்குமா? எயிட்டீன் டைம்ஸ் அட்மிட் பண்ணி பார்த்தோம்.
ஐவி ஏத்துனாங்களா?
எஸ் ஐவி.
ஆ ஒரு ஒரு தடவையும் வந்து
எனக்கு கடைசியா வந்துட்டு டெலிவரி டைம்ல வந்து எனக்கு ஐவி ஏத்துறதுக்கு இதுவே கிடைக்கல. லைனே இல்ல. எல்லா இடமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு புண்ணா இருந்துச்சு. வூண்ட் இருந்துச்சுன்னா, அதனால இந்த இடத்துல ஏத்துனாங்க. லாஸ்ட்டா.
ஐயய்யோ! ஆ, ஆ.
லாஸ்ட் இது அங்க ஏத்துனாங்க.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே சிக் ஆயிட்டேன் நானு. ரொம்பவே சிக்காயி ரொம்பவே இது பண்ணதுனால, இது எல்லாமே என் பிள்ளையுமே கோ த்ரூ பண்ணணுமா? அப்படின்ற மாரி எனக்கு வந்து ஒரு இது வர ஆரம்பிச்சுருச்சு. அப்பத்துலருந்தே கவல ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மதர் ஆனதுக்கு அப்புறமே ஒரு இது இருக்கும்ல, அந்த மாரி வந்து கவல ஆரம்பிச்சு. அ அவ வந்துட்டு என்னன்னா, அ க அதான் காட் கிட்ட இருந்து ஸ்ட்ரெய்ட்டா வந்த கிஃப்ட் எங்களுக்கு. அஃப்ரா.
கண்டிப்பா.
அஃப்ராவ பொறுத்தவரைக்கும் அப்படிதான். அஃப்ரானா ஹேப்பினஸ். ஸோ அவ வந்ததுலேருந்து எங்க ஃபேமிலில ஃபுல்லாவே ஹேப்பினஸ் தான்.
Sweet, so sweet.
So ரொம்பவே அ ஸ்பெஷல் சைல்டு அவ. எனக்கு எ எங்களுக்கு பொறுத்தவரைக்கும் எ எனக்கும் எ இவங்களுக்கு எங்க அம்மாக்கு ஏன்னா எங்க அம்மாக்கு அவ தான் ஃபர்ஸ்ட்டு கிராண்ட் சைல்டு. எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு அவ தான் கிட்.
ஆமா, ஆமா.
ஸோ வந்துட்டு அவ பண்ற ஒரு ஒரு விஷயம், அவ பண்ற ஒரு ஒரு இது எல்லாமே வந்து நாங்க என்னென்னலாம் கோ த்ரூ பண்ணோமோ அது எல்லாத்தையுமே ஹீல் பண்ணுச்சு. ஸோ அவ தான் எங்களுக்கு அப்படின்ற மாரி அ போக ஆரம்பிச்சோம். அந்த மாதிரி. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லுங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா. <laughs>
As a father.
<laughs>
ஏன்னா அ ஜெனரலா அப்பா பொண்ணு பாண்டிங் வந்து செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு bonding. So first child girl child உடனே ஒரு மாரி ஒரு டிஃபரண்ட் ஃபீலிங் இருந்திருக்குமே.
கண்டிப்பா. <clears throat> First அ நம்மளுக்கு குழந்தை பொறக்குதுன்றதே ஒரு அந் அந்த சந்தோஷமே ஒரு பெரிய சந்தோஷம்ல. அதுக்கப்புறமே அது அத வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எப்போ நம்ம இந் எ ஜான்ல டேட் குடுத்துருந்தாங்க. ஓ எப்போ வரும் ஜான்வரி எப்போ வரும்? அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த சமயத்துல இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம அடிக்கடி போச்சு பார்த்தீங்களா? இதுல என்ன ஆயிடுச்சு எனக்கு வந்து நான் இவங்ககிட்டயே சொன்னேன். சரி இப்படி ஆகும்னா நம்ம கொஞ்சம் டிலேயாவது பண்ணியிருந்திருக்கலாம் குழந்தை பெத்துக்கிறதுக்கு. அப் அப்படிலாம் யோசிக்க தோணிருச்சு. அப் பாப்பா பொறந்ததுக்கப்புறம் கூட பாப்பா கொண்டு வந்து குடுத்தாங்க. அ பயங்கர சந்தோஷம். நான் நெக்ஸ்ட் கேள்வி அவங்ககிட்ட கேட்கிறேன், அவங்க எப்படி இருக்காங்க? என்ன எ கிளியரா இருக்காங்களா? அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து இந்த இது மாரி ஆயிடுச்சு. இந்த ஜன்னின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ம்.
அ குளிர் தூக்கி தூக்கி போடுற அந்த மாரி ஆயிடுச்சு.
குளுர்.
டெம்பரேச்சர் ர ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஆஃப்டர் கிவிங் பர்த்தா?
எஸ், எஸ் ஆமா.
ஆமா.
ஓ!
ஸோ அது ரொம்ப மோசமா இருந்துச்சு அந்த ஸ்டேஜ்.
இவங்களுக்கு கிளியர் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து ம ரெண்டு பேருமே சரி. பாப்பா வந்து ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சோம். ஏன்னா அதுவரைக்குமே வந்து ஏன்னா நான் தான் பக்கத்துல இருந்து பார்த்தேன்.
இவங்க இப்ப வரைக்கும் சொல்றது அதுதான். நீ தான் ஃபர்ஸ்ட் எனக்கு. அதுக்கப்புறம் தான் பசங்க. பசங்க என்னதான் எனக்கு வந்துட்டு இதுவா இருந்தாலுமே, நீ தான் ஃபர்ஸ்ட். நீ இல்லாம பசங்க வந்திருக்காது. ஸோ எப்பவுமே சரி. பேச சொல்றது வேற விஷயம். பட் நம்ம வந்துட்டு இதுவா பார்ப்போம்ல, லைவா பார்ப்போம்ல. எப்பவுமே சரி. எனக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் குடுப்பாங்க. ஏய் மம்மி தான் ஃபர்ஸ்ட், மம்மி தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே எல்லா விஷயத்துலயுமே, ஏ பரவாயில்லங்க புள்ளைங்கங்க. அது பண்ணா இல்ல நீ தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன விட்டே குடுக்க மாட்டாங்க.
நீங்க தான் ஃபர்ஸ்ட்.
அது வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு.
என்னன்னா எயிட்டீன் டைம்ஸ்ன்றது வந்து சாதாரண விஷயம் இல்ல. ஒரு ஒரு டைம் அட்மிட் ஆகும்போதும் த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் இருப்போம் அங்கே ஹாஸ்பிட்டலில். இவங்களுக்கு கை ரெண்டு கையிலையும் அந்த இது இன்ஜெக்ஷன் ஏற்றி ஏற்றி வந்து கையே புண்ணாக இருக்கும் அவங்களுக்கு. அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்போ அந்த சமயத்தில். அந்த கஷ்டம்லாம் வந்து பாப்பாவை பார்த்தோன்னே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலுமே எனக்கு இவங்கள பார்க்கும்போது எனக்கு அந்த இது வரும், இவ்வளோ இது பண்ணா கஷ்டப்பட்டு குழந்தை பெற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது பாப்பா வந்து நாங்கள் எது பிளானே பண்ணாதது, Unplanned baby.
Unplanned baby.
என்ன ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் செக்கப் போனோம். அப்போ அவங்க வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வேணான்ற அந்த இதில் தான் இருந்தோம்.
ம், ம், ம்.
அவங்க வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்கலான்னாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்தோம். ஹார்ட் பீட் வந்துருச்சுன்னு சொன்னோன்னே எங்களுக்கு மனசு கேட்கல. ஹார்ட் பீட் வந்துருச்சு அப்படின்னோடனே எங்களுக்கு மனசு கேட்கல. இல்லை நம்ம அது வரைக்கும் வந்து நாங்கள் வேணான்ட்டு இருந்தோம். ஹார்ட் பீட் வந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கேனில் பார்த்து சொன்னாங்க. அதோட அப்படியே டோட்டலாக ரெண்டு பேருக்குமே அந்த செகண்டே மாறிடுச்சு.
நான் அஃப்ரா வேற கையில வச்சுட்டு இருந்தேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அஃப்ரா வந்துட்டு கரெக்ட்டா ஒரு வயசு. ஒரு வயசு பர்த்டே கொண்டாடி அடுத்த நாள் நான் கன்ஃபார்ம் பண்றேன்.
ஓ!
செகண்ட் பேபிய. It is too early எனக்கு. என்னன்னா வந்துட்டு எல்லாருமே வந்து நீ இவ்வளோ கஷ்டப்பட்டியே, நீ எப்படி சமாளிக்க போற? திருப்பியும் அகைன் நீ வந்துட்டு ஏன்னா எனக்கு அப்படிதான் இருக்குன்றது அது வந்து தெரிஞ்ச விஷயம் ஆயிருச்சு.
புரியுது, புரியுது.
ஸோ எப்படி நீ வந்துட்டு பிள்ளையும் வச்சுக்கிட்டு நீ எப்படி இது பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு ஒரு ட- இது இருந்துட்டே இருந்துச்சு. பெத்துடலாமே பெத்துடலாமே சொல்லிட்டு. அப்புறமா நம்ம ஹாஸ்பிட்டல் போகும்போது ஹாஸ்பிட்டலுமே வந்துட்டு ஹார்ட் பீட் வந்துச்சு தெரிஞ்சோடனே எனக்கு வந்துட்டு நான் இந்த பிள்ளைய பெத்தே ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அஃப்ரா கையில இருக்கா, என் புள்ள அவ. அதே மாதிரி தான் இன்னொரு புள்ள வந்துட்டு ஃபார்ம் ஆயிருக்கு.
கண்டிப்பா.
ஸோ வந்துட்டு <laughs> எஸ்.
சோ அஃப்ராக்கு ஒரு பர்த்டே கிஃப்ட்டா இருந்திருக்கும் கண்டிப்பா.
ஆமா. அது என்னவோ கரெக்ட் தான். ஸோ அவ அவளுக்கு வந்துட்டு அவ தான் உலகம்.
<laughs>
அஸ்ரா தான் உலகம். அந்த மாதிரி ரொம்ப இதுவா இருப்பாங்க.
ஆனால் அதுக்கப்புறம் இவங்கள நினச்சி தான் நான் கஷ்டப்பட்டேன். ஐயோ மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து திரும்ப அந்த இது வாங்கணுமே.
She is going to through. ஆமாமா. புரியுது.
ஆனால் அதே மாதிரி தான் ரெண்டாவது பாப்பாக்கும் ஆச்சு.
அச்சோ!
இவளுக்கு எயிட்டீன் டைம்ஸ்னால் அவளுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டைம்ஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்போம். எல்லா ஒரு ஒரு பிரச்சனைக்கு போய் டாக்டர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து யாராவது ஒருத்தருக்கு ப்ரெக்னென்சியில் வரும், அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு வந்துருச்சு.
ஆயிரத்துல ஒருத்தர் அந்த மாரி.
<laughs>
ஆனா இன்னும் ஒரு த்ரீ, ஃபோர் இயர்ஸ் அந்த சஃபரிங்ஸ் மாரி இருந்திருக்குமா?
ஆமா. எனக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ண பண்ணி கல்யாணம் பண்ணி ரெண்டு மாசத்துலயே வந்துட்டு அ பிரெக்னன்ட் ஆயிட்டேன். ஸோ அப்பத்துல இருந்து அஸ்ரா பிறந்து அஸ்ராக்கு ஃபீடிங் நிறுத்துற வரைக்குமே எனக்கு வந்து அந்த ஒரு ரோலர் ரோலர் கோஸ்டர் ரைட் மாரியே இருந்துச்சு. <tsk> அ ஏன்னா அ அஃப் அஃப்ரா பெத்தெடுத்ததுமே வந்து ரொம்ப இதில இது பண்ணி அப்புறமா அவளுக்கு ஃபீட் பண்ணேன். ஒரு ஒரு வயசு வரைக்கும் ஃபீட் பண்ணேன். ஒ ஒன் இயர் டூ அ டூ மந்த்ஸ் வரைக்கும் ஃபீட் பண்ணேன். இவ வந்துட்டு வயித்துல அஞ்சு மாசம்.
ம்.
ஸோ இவள வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு டெலிவரி பண்ணி, இவளுக்கு அப்புறமா ஃபீட் பண்ணி.
திருப்பி பேக் டூ ஸ்கொயர் ஒன்னு மாரி இருக்கும்.
ஆமா. என்னன்னா ஃபீட் பண்றப்ப நம்மளுக்கு நைட் தூக்கம்லாம் போகும். நைட் தூக்கம் எல்லாமே போகும். எல்லாமே இதுவாகும். எல்லாரும் அ சில பேர் சொன்னாங்க, "நீ வந்து இது ஆல்டர்னேட்டிவா ஏதாவது குடுத்துக்கோ. நான்ப்ரோ அந்த மாரி அதான் இது சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாரி குடுத்துக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு மனசு கேட்கல. எதுக்கு அதெல்லாம் குடுத்து குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், நான் இதுலயே குடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருந்துச்சு. என்னன்னா அ மென்டலி ரொம்ப இதுவானேன். டிப்ரஷன் ஆனேன். டக்குன்னு கத்துவேன். எனக்கே தெரியாம கத்துவேன். ஆனா thank God பசங்க மேல நான் அத காட்டல. சில பேர் சில பேரண்ட்ஸ் அதான் அந்த இது போஸ்ட்பார்டம் சொல்லுவாங்கல்ல.
ம். அந்த postpartum yeah yeah.
Postpartum is real. கண்டிப்பா வந்து அது வந்து இதுதான்.
என் மேல கா என் மேல காட்டுவாங்க.
இவங்க மேல மட்டும் தான் காட்டுவேன். இவங்க மேல காட்டுவேன். அப்புறமா அம்மா கிட்ட சம்டைம்ஸ் வந்து கோவமா பேசிருவேன்.
But they were understood.
rice பண்ணி பேசிருவேன். எஸ் ரெண்டு பேருமே ஆமா. எஸ் ரெண்டு பேருமே அப்படிதான்.
புரிஞ்சுக்கிட்டாங்களே! அதுவே பெரிய விஷயம்.
ஆனா பசங்க மேல thank God நான் வந்து எதுவுமே இது பண்ணல.
கண்டிப்பா. ம்.
பசங்க மேல காட்டுற அளவுக்கு எனக்கு வந்து இதுவாகல. ஸோ அப்படியே போயிருச்சு அது. அஸ்ராவுமே வந்துட்டு ஒரு அன்பிளான்ட் சைல்டுனாலும் அவளுமே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான் எங்களுக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே இப்போ வந்துட்டு அவங்க ரெண்டு பேர் தான் எங்க லைஃப் அப்படின்ற மாரி. ஆமா.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.